கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? காலை வணக்கங்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி தானியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அவர் காலங்களையும் சமயங்களும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். பிரியமானவர்களே, நல்ல காலம் கெட்ட காலம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ராகு காலம், யமகண்டம், வடக்க சூலம், தெக்க சூலம் இதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்ல நாள் பார்த்து திருமணம் செய்வதும் வீண். இப்போ ஒரு செய்தியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல நாள் பார்த்து கோடிக்கணக்கில் பணம் செலவு செய்த ஒரு குடும்பம், அவர்களுடைய மகள் தற்கொலை செய்து கொண்டாள். எந்த காரியத்துக்கும் கர்த்தர் தான் தீர்வு. எல்லா காலங்களையும் சமயங்களையும் அவர் தான் மாற்றக்கூடியவர். அவருடைய பாதத்தில் அமர்ந்துட்டீங்கன்னா கெட்ட காலங்களும் நல்ல காலங்களாக மாறிடும். ஏன்னா காலங்கள் எல்லாம் அவருடைய கரத்தில் தான் இருக்கு. சூரியனை ஸ்தாபித்தவரும் நட்சத்திரங்களை படைத்தவரும் அவரே. வானத்தின் அடையாளங்களால் புறஜாதிகள் கலங்குறாங்களே என்று சொல்லி நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. கர்த்தரத்தில் யாரெல்லாம் அன்பு கூர்றாங்களோ அவங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்தக்கூடியவர் உங்களை பயமுறுத்தக்கூடிய சக்திகளை வல்லமைகளை மாற்றாமல் இருக்கிறது எப்படி? சொந்த குமாரனையே கொடுத்தவர் மற்ற நன்மைகளை உங்களுக்கு கொடுக்காமல் இருக்கிறது எப்படி? ஞானிகளுக்கு ஞானம், அறிவாளிகளுக்கு அறிவு, பலசாலிகளுக்கு பலம், இதை கொடுக்கிற கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்க மாட்டாரா என்ன? உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுடைய தலைமுறைகளுக்கு ஞானத்தை கொடுக்க மாட்டாரா என்ன? அறிவையும் பலத்தையும் கொடுக்க மாட்டாரா என்ன? உங்கள் பலவீனங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் பலமாக மாறி போகும். என்னை பலப்படுத்தக்கூடிய கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் என் பெலன் பூரணமாக விளங்கும்னு சொல்லிருக்கிறார் இல்லையா? தைரியமாக இருங்க. நடக்கிற எல்லா காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். ஆமாம், அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றக்கூடியவராக இருக்கிறாரு. காலங்கள் எல்லாம் அவருடைய கரத்தில் இருக்குது. காலங்கள் கனிந்து வரும். பொறுமையாக காத்திருங்க. கிருபை கூட இருக்கட்டும்.